திருப்பத்தூர் அருகே வீட்டுமனை வேண்டி பல ஆண்டுகளாக காத்திருக்கும் பொதுமக்கள். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த மிட்டூர். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த மிட்டூர் ஊராட்சிக்கு உட்பட்ட 2வது வார்டு நாச்சார்குப்பம் ஆதி திராவிடர் காலனியில் கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக 100க்கும் மேற்பட்ட குடும்பங்களில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அந்த பகுதியில் உள்ள வீடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் போதிய இடவசதி இல்லாமல் அடிப்படை வசதிகள் இன்றி தவித்து வருகின்றனர். இதனால் மாவட்ட நிர்வாகம் தங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி அப்பகுதி பொதுமக்கள் பல ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்து வருகின்றனர். இது குறித்த மாவட்ட நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் இன்று மீண்டும் அப்பகுதியில் பொதுமக்கள் 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வார்டு உறுப்பினர் ஐஸ்வர்யா பிரபாகரன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவள்ளியிடம் இலவச வீட்டுமனை பட்டா உடனடியாக வழங்க கோரி மனு அளித்தனர். மேலும் இங்கே இருக்கும் ஆதிதிராவிடர் மக்கள் பல ஆண்டுகளாக பட்டா வழங்க கோரி மனு அளித்து காத்திருக்கும் சூழல் ஏற்பட்டு வருகிறது. பல்வேறு இடங்களில் ஆதிதிராவிடர் மக்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். Evidence Parvai செய்திகளுக்காக திருப்பத்தூரிலிருந்து வீரராகவன்.
தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.